வங்கக்கடலில் ஏற்பட்ட காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக nagapattinam மாவட்டத்தில் நேற்று முன்தினம் முதல் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக மாவட்டம் முழுவதும் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. nagapattinamத்தில் அதிகபட்சமாக இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதினெட்டு சென்டிமீட்டர் அளவிற்கு கனமழை பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் nagapattinam மாவட்டத்தில் பேரிடர் மீட்பு பணிகளில் ஈடுபடுவதற்காக அரக்கோணத்தில் இருந்து கமாண்டர் தீபக் சில்லர் தலைமையில் துணை ராணுவத்தில் சிறப்பு பயிற்சி பெற்ற முப்பது பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் nagapattinam வந்துள்ளனர். அவர்கள் மாவட்டத்தில் ஏற்படும் புயல் பாதிப்புகளை எதிர்கொள்ள மீட்பு பணிக்காக ரப்பர் படகுகள், மர அரவை இயந்திரம், நீர்மூழ்கி மீட்பு பணி வீரர்கள், கயிறு கட்டி மீட்கும் வீரர்கள், தொலைத்தொடர்பு சாதனங்கள் உள்ளிட்ட பொருட்களுடன் வந்துள்ளனர். இதனையடுத்து மாவட்டத்தில் புயலினால் ஏற்படும் மழை பாதிப்புகளை எதிர்கொள்ள ஏதுவாக தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் தயார் நிலையில் உள்ளனர். இதேபோல் மாநில பேரிடர் மீட்புக் குழுவினர் நாற்பத்தி ஏழு பேர் வேதாரண்யத்தில் முகாமிட்டுள்ளனர்.
நான் சொல்றது.